ஏய், யாராங்க?
நானே அலங்காரம். வாங்க ஐயா.
வணக்கம் வணக்கம் வந்திருப்பாய்.
வணக்கம். ஆ
வாங்க ஐயா, வணக்கம் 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 ஐயா.
வணக்கம் வணக்கம். நல்லவனாகவும் வல்லவனாகவும் நீண்ட ஆயுளை பெற்று நீடூடி வாழ்ந்திருப்பாய்.
ஆமா. ஆ
ஆசீர்வாதம்.
சரி ஐயா.
சபையை பார்த்தாயா?
ஆ
பார்த்தோம்.
இது எப்பேற்பட்ட சபை?
தெய்வ
அப்படியா?
தெய்வீக ராட்ச மந்திர சபை.
லட்சுமி ராட்ச பொருந்திய சபை.
சபை.
என் அருமை மாதா பிதா குரு அதோ தெய்வம் என்று சொல்லக்கூடிய நான்கு வர்ணத்தார் வந்திருக்கிறார்கள்.
தெய்வம் ஆ ஆமா.
கற்றறிந்த கரதனவான்கள், படித்த மகாமேதைகள்.
மகாமேதைகள்.
ஆமா, நாடகத்தை ரசனையோடு கண்விழித்து இந்த இரவென்று பாராமல் படிக்கு ரசனையோடு ரசித்துக் கொண்டு கூடிய நாடக கலா ரசிகர்கள்.
ஆ ஆமா. ஆ ஆமா. கரெக்டுங்க. கலா ரசிகர்.
ஆமா, அனைவருடைய பாதத்துக்கும் நம்ம நாடக கம்பெனி அனைவருடைய பாதத்துக்கும் பெரியவன் ஒரு கோடி வணக்கம்.
ம் பார்த்திருக்கோம். ஆ பார்த்திருக்கோம். ஆ வணக்கம்.
பெரியவன் ஒரு கோடி வணக்கம்.
எங்க வந்து வணக்கம்?
சிறியவன் ஒரு கோடி வணக்கம்.
உனக்கு நான் தான் இளங்காரம்.
ஆமா, இளங்காரம்.
ஏய், அப்படி ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் எப்படி இருக்கணும்?
ஓ பிறந்து விட்டால் ஓ குடியும் கொடுத்துருமா இருக்கணும்.
எப்படி இருக்கணும்? ஆய், அப்படி இல்ல.
ஆ
தனக்கு வெகு புத்தி உண்டாகிலும் வேறொருவர் தம் புத்தியை கேட்க வேண்டும்.
கேட்க வேண்டும்.
தான் அதிக சூரனே ஆனாலும் கூடவே தல சேகரங்கள் வேண்டும்.
வேண்டும்.
கணக்குற்ற வித்துவானாகிலும் தன்னிலும் கற்றோரை நடத்த வேண்டும்.
நத்த வேண்டும்.
காசினி ஒரு குடைகள் அந்தாலும் வாசலிலே கருத்துள்ள மந்திரி வேண்டும்.
ஆமா. மந்திரி வேண்டும்.
துணைக்கின்ற சங்கீத சாமர்த்தியனாகிலும் சுதி கூட்ட ஒருவன் வேண்டும்.
ஆமா. வேண்டும்.
சுடர் விளக்கானாலும் நன்றாக விளங்கிட தூண்டுகோல் ஒன்று வேண்டும்.
போய் வேண்டும்.
இல்லையா?
ஆமாங்க.
இவர்கள்லாம் சுடர் விட்டு எரியக்கூடிய விளக்குக்கு சமம்.
விளக்கு சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஆமா, சத்தம் போடாதீங்க அம்மா, நீங்க ஒரு நாள் தான் ஆட்டம், அமைதியா பாருங்க.
அடா.
அப்போ இவரெல்லாம் சுடர் விட்டு எரியக்கூடிய விளக்குக்கு சமமானவர்கள்.
ஆ ஆமா.
நம்ம ஆட்டக்கார அனைவரும் அதை தூண்டி விடக்கூடிய தூண்டுகோலுக்கு சமமானவர்கள்.
தூண்டுகோல்.
நல்ல முறையில சிறப்பா நாடகத்தை நடத்தி தந்தால் அமைதியா சத்தம் போடாத நாடகத்தை பார்ப்பாங்க.
ஆமா. ஆ ஆமா, போயிடுவாங்க.
நாடகம் நல்லா இல்லைன்னா தூங்கிடுவாங்க, இல்லை போயிடுவாங்க, சத்தம் போடுவாங்க.
அதெல்லாம் இப்போ போக மாட்டாங்க.
அதனால இந்த விடியும் வரை நமக்காக கண் விழித்து நமக்கு ஆதரவு கொடுக்க அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருடைய பாதத்துக்கும் சிறியவன் ஒரு கோடி வணக்கம்.
ஆ ம் ஆ வணக்கம்.
சபை நோக்கமாக வந்தபோது ஆசாமி உற்றுநோக்கி பார்த்தால் ஆசாமி
ஆமா. பார்த்தா ஆ
ஆசாமி உற்று நோக்கி பார்த்தால்
எப்படி தெரியுங்க?
என்னடா
ஏண்டா இவர் யார் தெரியுமாடா?
யாருங்க?
திருவண்ணாமலை பக்கம் கரிக்கலாம்பாடி.
ஆ கரிக்கலாம்பாடி.
ஆமா.
ஆ அன்பண்ணன்.
அன்பு. எப்படியா?
அன்பு.
ஆ
ஆ உங்ககிட்ட தான் வரோம். அம்மா பேர் சண்டையில் தான் அனுபவிக்கிறோம்.
யாரு?
இவர்கிட்ட இப்போ வெறும் அன்பு.
நான் தானே வெளியே கொண்டு வந்த கம்யூனிட்டி.
விளக்கம் ஏதாவது
ஆ எனக்கு எப்படிங்க தெரியும் நீ யாரு?
ஆளை பார்த்தா தெரியல, ஆளை பார்த்தா தெரியல உனக்கு.
ஓ
என்னடா டேய், என்னத்த பாக்குற?
இங்கிருந்து பார்த்தா முண்டி மகன் ஆளை தெரியல.
தெரியாது.
ஆ ஓ, ஆ
அதை கேட்கவில்லை. என்னுடைய ஆளுடைய பெயர் என்ன?
ஆ,
இந்த வேடம் தான் இங்க வந்திருக்கிற உருவத்துடைய பெயர் என்ன?
ஐயா எனக்கு தெரியுங்க, தெரிஞ்சால சொல்லலாமா?
அப்படியா?
நான் ஒரு மந்திரி, உன் வீட்டில் வாங்கி தின்று கிடக்குறேன்.
ம்.
நீ மகாராஜா.
நான் யார் தெரியுமா?
டீ கூட வந்ததுன்னா எல்லாம் குடிச்சிட்டு லாஸ்ட்டாக தான் எனக்கு கொடுக்குறானுவ.
சரி இருக்கட்டும், சரி இருக்கட்டும்.
சில்லுன்னு ஹாரி போய் அந்த மாதிரி நான் வாங்கி தந்துடுவேன். நான் யாரு?
நான் யார் தெரியுமா? நான் அங்கு தேசாதிபதி வந்தேன். நல்ல ஞான சேர்மரி சேனை தளபதி, தளபதி சேனை தளபதி, முகவர் மதிக்க ஜெயம் தந்தேன். சங்கதிர் அள்ளித்த திருநாள் என் சென்னில் மணி முடி மின்னி ஜொலிக்கிறோம். சென்னில் மணி முடி மின்னி ஜொலிக்கிறோம். சென்னில் மணி முடி மின்னி ஜொலிக்கிற கண்ணிலான் மன்னன் கண்டு கழிக்கிறோம். ஏதாவது விளக்கம்?
ஆ, என்ன சும்மா நான் பித்தாங்க நானு?
எவரா விளக்கம்? ஆ.
ஓ, அவ்வா, இது கேள்வி வாய் கீஞ்ச போடு, கேள்வி வாய் கம்முன்னு இருக்காது. டர்ரு புர்ரு டர்ருன்னு இது. டேய், அவர் பேர் சொன்னார், ஏன்னா உனக்கு புரிஞ்சுதா?
ஓ, புரியலையே.
எனக்கும் புரியல. உனக்கு என்ன புரிஞ்சுதாடா? ஏன்னா அவர் பேர் என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி சென்னில் முடி என்ன முடிய
ஆ.
சென்னையில் மணிமூடி எங்கும் துலங்கிட.
இப்போ அவர் வாதியார் கரெக்டாக புரிஞ்சுருக்குது. ஜன்னின் முடி கண்ணின் முடி.
கம்மியாட்டிப்பையா அல்ல கொட்டிடுறாரு.
ஆ, கொட்டு கொட்டு நான் காலில் கொட்டு.
விளக்கம் எப்படி?
விளக்கு ஒன்றும் தெரியலுங்க.
அங்கு தேசாதிபதி வந்தேன்.
அங்கு தேசாதிபதி
நல்ல ஞான சேபரி சேனை தளபதி கொங்கவர் மதிக்க ஜெயம் தந்தேன்.
சேன தளபதி தந்தை
சென்னில் மணிமுடி மின்னி ஜொலித்திர கண்ணிலான் மைந்தன் கண்டு களித்திர.
வெளித்திர ஆ,
ஏதாவது விளக்கம்?
எனக்கு அம்மன் தூரம் தெரியாதுங்க, டைட்டா சொன்னா தெரியும்.
முதல்ல பாடின மத்தியா, கதிரவன் என்ற மைந்தன் அதிக பலமுடையவன்.
ஆமா. ஆ,
கொடுக்கறத எதுக்கு ஐயா தடுக்கிற? பாவத்திலையும் பெரிய பாவம் கொடுக்கறத வேணாம்னு தடுக்கிறது தான்.
இல்ல அவுட்டு கொடுத்தா.
காசு கொடுத்தால் கர்மம் தொலையும், பணம் கொடுத்தால் உங்க நம்ம செய்த பாவமெல்லாம் தொலையும்.
ஏய், அது ஏன் தடுக்கிறேன்னு என்ன கேளு.
ஏன்?
எண்ணிட்டு கொடுத்தா நான் ஒரு கட்டிங் போடும், ஏன் ஆட்டை கட்டு கொடுக்குறேன்? பாவம்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ.
அப்போ முதல்ல பாண்ட நம்பர் கதிரவன் ஈன்ற மைந்தன் அதிக பலமுடையோன் கர்ணாபிஷேகன் வந்தேன்.
ஆ. ஆ. வந்து.
எப்படி?
கர்ணாபிஷேகம் வந்து.
ஆமா.
ஆமா.
இப்ப பண்ணது அங்கு தேசாதிபதி வந்தேன்.
ஆ. வந்து.
நல்ல ஞான தேர்பரி சேன தளபதி பங்கவர் மதிக்க ஜெயம் தந்தேன்.
தளபதி தந்து.
இல்லையா? அப்ப யாரும் தெரியுதா? அங்க தேசத்தை ஆண்டு வரக்கூடிய தான வள்ளல், இடை வள்ளல், கொடை வள்ளல், கர்ணாபிஷேகம்.
ஆ. வள்ளல், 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 அடே எப்போ தான வள்ளல், குடவள்ளல், கர்ணாபிஷேகரன்.
தானவல்லல், உடை வள்ளல், கர்ணாபிஷேகரே.
ஆமாண்டா.
வந்து போடு.